ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய சிக்கு ஸ்டைலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நீளமான முடி வளர்றதுக்கு ஒரு ஹேர் ஆயில் ரெடி பண்ண போகிறோம். இது வாங்கி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு 3/4 லிட்டர் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு அரை சூடானதுமே அதை பார்த்திங்கன்னா பெரிய நெல்லிக்காய் நல்லா இடித்து எடுத்து வச்சுருக்கோம். அந்த பெரிய நெல்லிக்காய் அதில் சேர்த்திக்கலாம். அந்த பெரிய நெல்லிக்காய் போட்டு கொஞ்சம் நேரம் எண்ணெய் இன்னும் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். அந்த நெல்லிக்காய் நல்லா கொஞ்சம் முறியட்டும். அது கூடவே இடித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், இந்த வெங்காயம் நெல்லிக்காய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே முழுசாக போடலை. அது வந்து இடிக்கல்லில் வச்சு நல்லா இடித்து அதுக்கப்புறம் அதில் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம் ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். வெந்தயம் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கருஞ்சீரகம் அது மாதிரி 2 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இந்த கருஞ்சீரகமும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். இந்த டைமில் வந்து நம்ம அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வேண்டாம். நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் நேரம் தான் வெங்காயம் நெல்லிக்காய் இதெல்லாம் கொஞ்சம் முறியும், மணம் ரொம்ப நல்லா வரும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இந்த கருவேப்பிலை இதில் கூட சேர்த்திக்கலாம். இந்த கருவேப்பிலை போட்டோம் அப்படின்னாக்கா அது முறிகிறது நல்லா சவுண்டு கேட்டு டப்பு டப்புன்னு பொறிக்கிற மாதிரி சவுண்டு நல்லா கேட்கும். கொஞ்ச நேரம் கருவேப்பிலை இது கூட வேகட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மருதாணி இலையை க்ளீன் பண்ணி அது மாதிரி எடுத்து வச்சுருக்கு. இது கூட அந்த மருதாணி இலையும் நம்ம அதில் சேர்த்திக்கலாம். இந்த மருதாணி இலையும் அது கூட நல்லா சேர்த்திட்டு இதை வந்து இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் வந்துட்டு இது நல்லா முறிஞ்சி வரணும். அது பார்த்திங்கன்னா இப்போது கலர் சேஞ்ச் ஆகுது. அந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா முறிஞ்சி வரணும். இதில் வந்து எங்களுக்கு செம்பருத்தி பூ கிடைக்கல. செம்பருத்தி பூ இருந்தது அப்படின்னா சேர்த்துனா இன்னும் நல்லாயிருக்கும். எண்ணெயோட கலர் பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் நல்லாயிருக்கும். அதோட மணம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த எண்ணெய் தேய்க்கும் போது பார்த்திங்கனாக்கா நமக்கு முடி உதிர்வு பிரச்சனை இருக்காது. முடி நல்லா நீளம் வைக்கும். பொடுகு தொல்லை இது மாதிரி எதுவும் இருக்காது. பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா முடிஞ்சிருச்சு. அந்த எண்ணெயை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த எண்ணெயை பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்ம ஒரு கண்ணாடி பாட்டில் இல்லாட்டி பிளாஸ்டிக் பாட்டிலில் சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து மாற்றி வச்சுக்கலாம். கண்டிப்பாக இதை வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.